நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து கால்வாய் பாசனத்திற்காக வினாடிக்கு 445 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டி, விவரங்கள்.
வணக்கம் மோகன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் பிரதானமான அணை மணிமுத்தாறு, சேவலாறு, பாபநாசம் ஆகிய அணைகள் இருக்கிறது. இந்த அணைகள் வந்து பாத்தீங்கன்னா வருடத்தில் கார் சாகுபடி, பிசான சாகுபடி வந்து நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு அந்த கார் சாகுபடி, பிசான சாகுபடியாக நடைபெறும். கடந்த கார் சாகுபடியிலிருந்து போதிய தண்ணீர் இல்லாமல் விவசாயிகள் பெரும் ஒரு விவசாயம் வந்து பாதிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது கடந்த சில மாதங்களில் தொடர் மழை காரணமாக 3 அணைகள் வந்து முழு கொள்ளளவு எட்டப்பட்டு தற்போது பாபநாசம் மணிமுத்தாறு அணையிலிருந்து பிசான சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டது. இந்த மணிமுத்தாறு அணை 118 அடி கொள்ளளவு கொண்ட மணிமுத்தாறு அணை வந்து தற்போது 115 அடியாக இருக்கிறது. அணைக்கு முன்னாடி 2000 கனஅடி வினாடிக்கு வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கால்வாய் 80 அடி கால்வாய் இருக்கிறது. நேற்று தமிழக அரசு ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 80 அடி கால்வாயில் தண்ணீர் திறக்க நேற்று அரசு வந்து அனுமதி கொடுத்த நிலையில் இன்று காலை வந்து விடப்பட்டுள்ளது. இந்த 80 அடி கால்வாயிலிருந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துக்கு சுமார் 23,152 ஏக்கர் நிலம் பாசனம் பெறுகிறது. இந்த தண்ணீர் திறப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் சட்டப்பேரவையுடைய தலைவர் அப்பாவூர் வந்து கலந்து கொண்டு இந்த தண்ணீரை திறந்துவிடப்பட்டு இந்த தண்ணீர் வந்து மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 82 நாட்களுக்கு வினாடிக்கு வந்து 445 கனஅடி நீர்வரத்தானது திறந்து விடப்பட்டுள்ளது. தேவைக்கு ஏற்ற போல் தண்ணீர் திறந்து விடப்படும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். மோகன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.
குருமஹே சமேம் காமஹாம் காமஹாமாஜ மத்யம் காமீ விருணைः விருணோரதாத வீராய வைஸ்வராய மகாராஜாய நமः.
அண்ணாச்சி கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் நீங்கள் தள்ளிங்க. கை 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 அப்படி
எல்லாம் மூலமாக எல்லாம் மூலமாக.
இப்போ நான் ட்ரோன் ஓட்டனா இதை பண்ண சொல்லு. பேட்டிக்கு ரெடி பண்ணுங்க வரேன் நான் வந்து.
தேவான் நாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமः. நாகவாசம் கரவிஷ்ணமரத்னோ திவிக்கிரகம் கும்பஹராயுதே வாரஹஸ்தாய விவரண வித்யானிஹாய நமः. குருமஹே சமேம் காமஹாம் காமஹாமாஜ மத்யம் காமீ விருணைः விருணோரதாத வீராய வைஸ்வராய மகாராஜாய நமः.
அண்ணாச்சி கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் நீங்கள் தள்ளிங்க. கை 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 அப்படி.